السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله، ما بعد، قال الله سبحانه وتعالى في الفرقان الحميد والفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قل لن يصيبنا إلا ما كتب الله لنا هو مولانا وعلى الله فليتوكل المؤمنون. صدق الله مولانا العلي العظيم. அல்ஹம்துலில்லாஹ். நாம் இன்று பேசுகின்ற தலைப்பு சஃபர் மாதம் பீடை மாதமா? மாதத்திற்கு என்று நாட்களுக்கு என்று ஏதாவது கெட்ட சகுனங்களும் கெட்ட நேரங்களும் இருக்கிறதா என்பதைத்தான் நாம் பார்க்க போகின்றோம். அல்லாஹு தாலா மனிதர்களை படைத்தான், ஏனைய வஸ்துக்கள் அனைத்தையும் அவன்தான் படைத்தான், நேரங்களையும் காலங்களையும் அவன்தான் படைத்தான். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகின்றான், வ ஹலக குல்ல ஷைஇன் ஃபகத்தரஹு தக்தீரா. எல்லா வஸ்துக்களையும் அவன்தான் படைத்தான் என்பதை தாண்டி அதை அவன்தான் நேரங்களையும் காலங்களையும் குறிப்பிடுகின்றான். அவன்தான் கலா கத்ர் என்னும் எல்லா விஷயங்களையும் உண்டாக்கி இருக்கிறான் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். எனவே காலங்களுக்கும் நேரங்களுக்கும் வஸ்துக்களுக்கும் நேரடியாக எந்த ஒரு லாபமும் நஷ்டமும் கிடையாது. அதனால் சோதனைகளும் கஷ்டங்களும் மனிதனுக்கு நேரடியாக கிடைக்காது. இந்த வஸ்துக்கள் எல்லாம் காரணங்களாக இருக்கிறது, அஸ்பாப்களாக இருக்கிறது. அல்லாஹ் தான் முசப்பிபுல் அஸ்பாப், அந்த காரணங்களை கொண்டு வேலை செய்கின்றவன், உண்டாக்கக்கூடியவன் அல்லாஹ்வாக இருக்கிறான். எனவே எந்த ஒரு நேரத்திற்கும் காலத்திற்கும் இந்த நேரம் இந்த காலம் மோசமானது என்று சொல்வதற்கு மார்க்கத்திலே அனுமதி கிடையாது. மார்க்கத்திலே நேரங்களில் நல்லதை பார்க்கலாம். கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுஅஜிபுஹு அல் ஃபால், ஹதீஸில் வருகிறது, நபி அவர்கள் நல்ல நேரங்களை விரும்பக்கூடியவர்களாகவும் அவர்கள் பிரியப்படக்கூடியவர்களாக இருந்தார்கள். நபி போர்க்களத்திற்கு கிளம்புவதாக இருந்தால் நேரத்தை பார்ப்பார்கள், நாட்களை பார்ப்பார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக திங்கட்கிழமை தான் போருக்கு கிளம்புவார்கள் என்ற ஹதீஸிலே வருகிறது. எனவே ஒரு காரியத்தை தொடங்குவதற்கு முன்னால், எந்த நாள் நல்ல காரியங்களை செய்வதற்கு முன்னால் நேரங்களையும் காலங்களை பார்ப்பது தவறு கிடையாது. ஆனால் இது மோசமான நேரம், இது மோசமான காலம் என்று சொல்வதற்கு யாருக்கும் அனுமதி கிடையாது. ஹதீஸே குதுசிலே வருகிறது, புகாரி முஸ்லிமுடைய ஹதீஸ். அல்லாஹ் சொல்லுகின்றான் ஹதீஸே குதுசிலே, காலல்லாஹு தஆலா யூதி நீ இப்னு ஆதம், ஆதமுடைய மகன் என்னை நோவினைப்படுத்துகின்றான். நோவினை என்பது அல்லாஹ்வுக்கு ஏற்படாது, அவனுக்கு பிடிக்காத காரியமான காரியங்களை செய்கிறான் என்றார். யார் அதை செய்யக்கூடியவன்? தொழுகை விடக்கூடியவனா, நோன்பை விடக்கூடியவனா? யூதீனி இப்னு ஆதம் என்று சொல்லி அல்லாஹ் தொழுகாதவன் எனக்கு நோவினை தருகிறான் என்று சொல்லவே இல்லை.
இதை செய்யாதவன் எனக்கு நோவினை தருகிறான் என்று சொல்லவே இல்லை. யசுப்பு தஹர் என்று சொல்லிவிட்டான். காலத்தை ஏசக்கூடியவன். சஃபர் மாதம் பீடை மாதம், அதிலே நல்ல காரியங்கள் செய்யக்கூடாது, திருமண வைபவங்கள் நடத்தக்கூடாது, நல்ல விஷயங்களை இதில் ஈடுபடுத்தக்கூடாது, இது மோசமான காலம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோய்பட்ட காலம். நபியே இந்த காலத்திலே நோய்வாய்ப்பட்டு விட்டார்களே, நாம் யோசிக்க வேண்டும். நபி இந்த மாதத்தில் நோய்வாய்ப்பட்டார்கள் என்று சொன்னால் இன்னொரு மாதத்திலே நபி அவர்களுக்கு காயங்கள் ஏற்பட்டிருக்கும். போர்க்களத்திலே பல் உடைக்கப்பட்டது ஒரு மாதத்திலே, ஷஹீதாக்கப்பட்டது ஒரு மாதத்திலே, அவருடைய பேரப்பிள்ளை ஒரு மாதத்திலே ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு நேரத்திலும் ஒவ்வொரு மாதத்திலும் நாம் இப்படியே பார்த்து கொண்டிருந்தால் ஏதாவது வகையான சோதனைகள் நபிக்கு ஏற்படத்தான் செய்திருக்கும். ஒருவருக்கு சந்தோஷம் என்றால் ஒருவருக்கு துக்கம் ஏற்படுகின்ற ஒரே நேரத்தில் ஏற்படும். அவருக்கு அதே நேரத்தில் இன்பத்தை கொடுத்தவனும் அல்லாஹ் தான், துன்பத்தை அவனுக்கு கொடுத்தவனும் அல்லாஹ் தான் என்ற சிந்தனை வர வேண்டும். எனவே யார் காலங்களை திட்டுகின்றார்களோ அல்லாஹ்வை ஏசுகின்றவர்கள், காலங்களிலே மோசம் என்று சொல்லக்கூடியவர்கள் அல்லாவை பழிக்கக்கூடியவர்கள். எனவே தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், காலங்களிலே எந்த ஒரு கெட்டது என்பது கிடையாது. வயக்கரஹு துயரத்தை, இந்த கெட்ட சகுனத்தையும் துர்க்குறி பார்ப்பதையும் நபி அவர்கள் வெறுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்று ஹதீஸில் வருகிறது. எனவே எதையும் எந்த நாளையும் எந்த காலத்தையும் இது மோசமானது என்று சொல்லிவிடார்கள். ஹஸரத் ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் சொல்லுகின்றார்கள், அரபுகள் ஷவ்வால் மாதத்தை இப்படித்தான் திட்டிக் கொண்டே இருந்தார்கள். ஷவ்வால் மாதத்திலே திருமணம் செய்ய மாட்டார்கள், அதிலே சேரவும் மாட்டார்கள். ஆயிஷா நாயகி சொல்லுகின்றார்கள், தஸப்பஜினி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபீ ஷவ்வால், பெருமானார் அவர்கள் என்னை ஷவ்வால் மாதத்தில் தான் திருமணம் முடித்தார்கள். வபனாபி ஃபீ ஷவ்வால், ஷவ்வாலில் தான் என்னோடு ஒன்று கூடினார்கள். சொல்லிவிட்டு ஆயிஷா நாயகி கேட்கின்றார்கள், ஏன் இந்த அரபுகள் ஜாஹிலியத்திலே ஷவ்வாலை திட்டினார்கள் தெரியுமா? அதிலே திருமணம் ஏற்பட்டு விட்டால் கணவன் மனைவிக்கு மத்தியில் ஒற்றுமை இருக்காது, ஐக்கியம் இருக்காது, இருவரும் பிரிந்து விடுவார்கள், அவர்களுடைய பிரியங்களிலே விரிசல் வந்துவிடும் என்று சொன்னார்கள். ஃபையு நிசாயி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கானா ஹலா இந்தஹு மின்னி, நபியுடைய மனைவிமார்களில் என்னை விட யார் நபிக்கு பிரியமானவர்களாகவும் நெருக்கமானவர்களாகவும் இருக்கிறார்கள்? என்னை தவிர யாரும் ஷவ்வாலிலே திருமணம் முடிக்கவில்லை, நான் மட்டும்தான் ஷவ்வாலில் திருமணம் முடித்தேன். ஆனால் நபியோடு என்னை விட நெருக்கமானவர் யாரும் இல்லை என்று ஆயிஷா நாயகி சொல்லுகின்றார்கள். என்ன அர்த்தம்? எந்த மாதத்திற்கும் காலத்திற்கும் மோசத்தனம் என்பது கிடையாது. மோசத்தனம் எதில் தெரியுமா இருக்கிறது? சூல் ஹுலுகி ஷூமுன் நபி அவர்கள் சொன்னார்கள். மோசம் என்று சொன்னால், கெட்டது என்று சொன்னால் மனிதனுடைய குணம் தான் கெட்டது, மனிதனுடைய பண்புகள் கெட்டது, மாறாத எதற்கும் வளைந்து கொடுக்காத, அல்லாஹுக்கு கட்டுப்படாத அந்த குணங்கள் தான் மோசமானது என்று சொன்னார்கள். எனவே கெட்ட சகுனம் ஒன்று இருக்கிறது என்றால் மனிதனுடைய பழக்க வழக்கங்கள் என்று சொன்னார்களே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே சஃபர் மாதம் நபி அவர்கள் நோய்வாய்ப்பட்டிருக்கலாம், ஆனால் அதை விட நல்ல காரியங்கள் இந்த மாதத்தில் நடந்திருக்கிறது. ஏறத்தாழ 12 போர்கள் நபி அவர்கள் சஃபர் மாதத்தில் தான் துவங்கி இருக்கிறார்கள்.
ஹைபர் என்று சொல்லுகின்ற மிகப்பெரிய போர், இஸ்லாத்துடைய வரலாற்றில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திய கைபர் போர் சஃபர் மாதத்தில் தான் வெற்றி கொள்ளப்பட்டது என்று வரலாற்று ஆசிரியர்கள் எழுதுகின்றார்கள். ஹதீஜா நாயகி பெருமானார் அவர்கள் நேசித்த அதிகமான ஜாத்துகள், இஸ்லாத்தில் முதல் தழுவிய பெண்மணி ஹதீஜா நாயகி அவர்களை நபி அவர்கள் திருமணம் செய்தது சஃபர் மாதத்தில் தான். எனவே இது போன்று நல்ல காரியங்கள் எல்லாம் சஃபர் மாதத்தில் ஏற்பட்டிருக்கிறது. எனவே காலத்தை திட்டுவதற்கும் ஏசுவதற்கும் அனுமதி கிடையாது. அனைத்தையும் உண்டாக்கியவன் அல்லாஹ்வாக இருக்கிறான். அவன் தான் காலங்களிலும் மனிதர்களிலேயும் மாற்றத்தையும் லாபத்தையும் நஷ்டத்தையும் ஏற்படுத்துகின்றான். அவனை பார்க்கின்ற பொழுது எந்த பொருளுக்கும் எந்தவித சக்தியும் கிடையாது என்ற சிந்தனை வர வேண்டும். எனவே சஃபருல் முலஃபர், வெற்றியை தருகின்ற சஃபர் மாதம். எனவே வாழ்க்கையிலே நமக்கும் வெற்றிகள் வர வேண்டுமா? சஃபரிலே எல்லா மாதங்களிலும் செய்வதைப் போல சஃபர் மாதத்திலும் நாம் எல்லா காரியங்களையும் செய்ய வேண்டும். இதை ஒதுக்குவதற்கு எந்த ஒரு அனுமதியும் கிடையாது. அப்படி ஒரு மாதத்தை, ஒரு நேரத்தை, ஒரு காலத்தை நாம் ஒதுக்கினால் அல்லாஹ்விடத்தில் மிகப்பெரிய துர்பாக்கியசாலியாக அவன் சன்னிதானத்திலிருந்து தூக்கி எறியப்பட்டு விடுவோம் என்பதிலே மாற்று கருத்து கிடையாது. எனவே சஃபர் மாதம் எல்லா மாதங்களைப் போல அதுக்கும் சிறப்புகளும் உயர்வுகளும் இருக்கிறது. நாம் மாதங்களையும் மதிக்க வேண்டும். அந்த மாதங்களை கொடுத்த அல்லாஹ்வை கண்ணியப்படுத்த வேண்டியது இருக்கிறது. அந்த மாதங்களை எல்லாம் கொண்டு வந்த முகமது ரசூலுல்லாவை நாம் சிறப்புப்படுத்த வேண்டியது இருக்கிறது. எனவே அல்லாஹு தாலா தான் ஒன்றை சிறப்பும் தருகின்றான், அதனுடைய சிறப்பு குறைவையும் அல்லாஹ் தான் ஏற்படுத்துகின்றான். மாதங்களிலேயும் நாட்களுக்கும் எந்த ஒரு நேரங்களும் குறிப்பிடுதலும் எதுவும் கிடையாது. அல்லாஹு தாலா சமூகத்தில் ஏற்படுகின்ற மாற்றங்களையும் சமூக சிந்தனைகளையும் ஜாஹிலியத்துடைய காலத்துடைய பழக்கங்களை நாம் எல்லாம் மாற்றி நல்ல சிந்தனையிலே அல்லாஹும் ரசூலும் விரும்புகின்ற எல்லா காலங்களையும் மதித்து, அவர்கள் மதிக்க சொன்ன நேரங்களையும் காலங்களையும் நபர்களையும் மதித்து அல்லாஹுடைய பொருத்தத்தையும் அன்பை பெறுகின்ற வாக்கியத்தை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தருவானாக. வ ஆஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.